கடந்த நாற்பது ஆண்டு காலமாக வடவள்ளி பகுதியில்
பொங்காளம்மன் விளையாட்டு
பொங்காளியம்மன் ஒயிலாட்டக் குழு என்ற ஒரு குழுவை நடத்தி வருபவர் ஏ பி நாகராஜ் அவர்கள். அவருடைய ஒரு வழக்கறிஞர் சுந்தரராஜ் அவர்கள் அந்த ஒயிலாட்ட கலையை பற்றி அவரோடு நேர்காணல்.
நண்பர் அவருடைய அவருடைய நண்பர் சொல்லுவார்.
வடவள்ளி அருள்மிகு மாரியம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு எதிர்வரும் இரண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று மாலை ஆறு மணி அளவில் நாற்பது ஆண்டு காலமாக வடவள்ளி பொங்காளியம்மன் கலைக்குழுவின் சார் ஒயிலாட்ட கலைக்குழுவின் சார்பாக நிகழ்ச்சி நடைபெற இருக்கின்றது. இந்த ஒயிலாட்ட கலைக்குழு பல்வேறு பகுதியில் அழிந்து வருகின்ற நேர காலகட்டத்தில் வடவள்ளியினுடைய வி பி நாகராஜ் என்கின்ற மேஸ்திரி பல சிரமங்களுக்கிடையே பல லட்சங்களை செலவு செய்து இந்த ஒயிலாட்டத்தை உயிர்ப்பித்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர் எங்கள் ஊரில் இருப்பதற்கு எங்களுக்கெல்லாம் ஒரு பெருமையாக இருக்கின்றது என்பதை மனமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
சரி, இப்போது பொங்காளியம்மன் கோ திருவிழா, கோவில் திருவிழா, அதில் சக்தி மாரியம்மன் கோவில் திருவிழா, இந்த ஒயிலாட்டம் நடைபெறுகிறது.
சக்தி மாரியம்மன் கோயில் திருவிழா.
இப்போ இந்த சமயத்தில் வள்ளி கும்மின்னு சொல்லிட்டு எல்லாம் பெரிய அளவுக்கு போயிட்டு இருக்கும்போது இந்த ஒயிலாட்டம் ரசிகருக்கு வடவள்ளி பகுதி, சுற்று பகுதியில் மக்கள் மனநிலை எப்படி இருக்கும்?
வள்ளி கும்மி என்பது தற்காலத்தில் ஆரம்பிக்கப்பட்டு பல ஊர்கள் நடைபெற்று கொண்டிருந்தாலும் கூட வடவள்ளியில் இந்த ஒயிலாட்ட கலைக்குழு நடத்துகின்ற ஒயிலாட்டத்தை இந்த பதினெட்டு பகுதியிலே இருக்கின்ற அனைத்து கிராம மக்களும் மிக்க மகிழ்ச்சியோடு வந்து இதை வரவேற்று நல்ல முறையில் கண்டுகளித்து செல்கின்றார்கள்.
இந்த கோவில் விழா எப்போ எப்போ இந்த நிகழ்ச்சி நடக்குதுங்க சார்?
இந்த நிகழ்ச்சி எதிர்வரும் இரண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று மாலை சுமார் ஆறு மணி அளவில் மாரியம்மன் கோயில் வளாகத்திலே சுமார் மூன்று மணி நேரம் இந்த நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு பல்வேறு ஊர் பெரியவர்களும் அரசியல் பிரமுகர்களும் கலந்து கொள்ள இருக்கிறார்கள்.
இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடத்தவும், இந்த ஒயிலாட்டம் பா பாரம்பரியமிக்க தமிழர்களின் கலையான ஒயிலாட்டம் மேலும் மக்களிடம் பரவிடவும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிய உங்களுக்கு எங்கள் ஒயிலாட்ட கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி, வணக்கம்.
கோவை மாவட்டத்தை பொறுத்தளவில் வடவள்ளி நகரிலே அமைந்திருக்கக்கூடிய மாரியம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு அருள்மிகு பொங்காளியம்மன் கோவில் கலைக்குழுவின் சார்பாக கடந்த நாற்பது ஆண்டு காலமாக இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இந்த கலை நிகழ்ச்சியை பொறுத்தளவில் அது வள்ளி கும்மியாட்டமாக இருந்தாலும் சரி, ஒயிலாட்டமாக இருந்தாலும் சரி, வடவள்ளி பகுதியில் நூறாண்டுகளுக்கு முன்பாகவே இந்த நிகழ்ச்சியை தொடங்கி சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. கொங்கு நாட்டிலே எடுத்துச் சொல்லப்போனால் கொங்கு நாட்டு பகுதி முழுவதிலுமே இந்த நிகழ்ச்சியை பழகுவதற்காக இங்கிருந்து ஆசிரிய பெருமக்கள் அந்தந்த ஊர்களுக்கு சென்று அங்கு இருப்பவர்களுக்கு வழிநடத்தி எப்படி கலைக்குழுவை மேலும் மேலும் வளர்க்க வளர்த்த வேண்டும் என்பதன் அடிப்படையிலேயே அங்கெல்லாம் சென்று கலை நிகழ்ச்சியை நடத்தி மிகுதியான பாராட்டுதலை பெற்றதோடு மட்டுமல்லாமல் கடந்த இரண்டாம் உலகத் தமிழ் மாநாட்டின் போது வடவள்ளி பகுதியிலிருந்து அந்த மாநாட்டிலே கலந்து கொண்டு வள்ளி கும்மியாட்டம், ஒயிலாட்டம் போன்றவற்றையெல்லாம் சிறப்பாக செய்து காட்டியிருக்கின்ற பெருமை வடவள்ளிக்கு இருக்கின்ற காரணத்தினால் இந்த நிகழ்ச்சி மிகவும் சிறப்பாக நடைபெற அனைவருடைய ஒத்துழைப்பும் வேண்டும் என்று விரும்பி வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.